இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜூலை மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் பத்தொன்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய நாள். கூட இருக்கிறவங்களை நல்லா பார்த்துக்கக்கூடிய நாள். மெயினாக பசங்க, அவங்களோட ஃபேமிலி இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட இந்த நாள் சரியாக போயிடும். நிறைய பேருக்கு இந்த நாள் வந்து கொள்கை ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி உட்காருவீங்க. பிடிவாதம் ஜாஸ்தியாக இருக்கும். போட்டி போட்டு ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, சந்தோஷம், மேன்மை, பொருளாதாரத்துல முன்னேற்றம், மன மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாம் இருக்கக்கூடிய நாள். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா உங்களுடைய ஃபேமிலி பாண்டிங்கு, குழந்தை, கல்யாணம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கணும். ஹெல்த்துக்கு பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிநாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களோட கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். யாரெல்லாம் மர்ச்சன்ட் நேவி படிக்கணும்னு இருக்கீங்களோ, சைக்காலஜி படிக்கணும்னு இருக்கீங்களோ, ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸ் பேஸ்ட் ஏதாவது படிக்கணும்னு இருக்கீங்களோ, அவளுக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இந்த நாள் வியாபாரம், அதாவது கடை வச்சு ஏதாவது வியாபாரம் பண்றீங்கன்னா சூப்பராக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள். அம்மா மட்டும் கொஞ்சம் டென்ஷனாக இருப்பாங்க, கண்டுக்காதீங்க, சரியா போயிடும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா லட்சுமி நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், பிரயாணம், சுப செலவுகள் இது எல்லாமே ஏற்படக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஸ்டாரா இருக்கக்கூடிய நாளா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். மெயினா காசு பணம் வரவு சமாச்சாரங்கள் நல்லா இருக்கு. எந்த காரியத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக சூப்பரா செட் ஆகும். எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு புரிந்து கொள்ளக்கூடிய நாள். நிறைய ஏற்றங்களும் மன அமைதியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா விநாயகப் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களும் வெற்றி பெறும். மிகப்பெரிய ஏற்றம், மன மகிழ்ச்சி, திருப்தி, பட்டையை கலப்பக்கூடிய நாள். இந்த நாள் கொடுக்கல் வாங்கலெல்லாம் ஈஸியா முடியும். கிரியேட்டிவிட்டி பயங்கரமா இருக்கும். யாருமே யூகிக்க முடியாத ஒரு ஆங்கிள் இந்த நாள் பேசி பட்டையை கிளப்பி க்ளோஸ் பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்களும் நிறைய சந்தோஷத்தையும் காணக்கூடிய நாளா இருக்க போது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமா பாத்தீங்கன்னா வெங்கட்ரமண சுவாமி, கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜாலியா ஒரு ட்ரிப்பு, ஒரு பிரயாணம் போவது, சந்தோஷத்திற்காக நிறைய இடங்களுக்கு நீங்கள் பிரயாணப்படுவது, மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வருவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எதெல்லாம் நமக்கு ஆகாது வராதுன்னு நினைச்சிருக்கோமோ அதெல்லாம் நமக்கு ரொம்ப சாதகமாக மாறும். ஸோ நீங்க எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய ஏற்றமும் பெரிய திருப்தியும் சந்தோஷமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கிய பிராணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபார திருப்தி, எடுத்த எல்லா காரியங்களும் ஜெயிப்பது, செய்யற காரியத்துல வெற்றி பெறுவது, பிரயோஜனப்படுவது. சும்மா தண்டமா எதையும் பண்ணாம பண்றதுல சக்சஸ், பண்றதுல ஏற்றம், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷம் எல்லாமே இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறது, கேட்கறது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய திருப்தி, பெரிய லாபம், பெரிய சந்தோஷம், தொழில மேன்மை, தொழில இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இதெல்லாம் கேட்டீங்கன்னா வரும். நிறைய பேருக்கு இந்த நாள் பெரிய சந்தோஷமும் பெரிய ஏற்றமும் அபார திருப்தியும் கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. மிகப்பெரிய சந்தோஷத்தை அள்ளித்தரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்கள்ல பெரிய சந்தோஷம். ஒருத்தருக்கு தான தர்மங்கள் செய்யறதுல சந்தோஷம். சுப நிகழ்ச்சிகளுக்காக நீங்க தான தர்மம், டிக்கெட் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்ணுவீங்க. நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். ஸோ மிகப்பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாந்திரம் மஞ்சள். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் நமக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டா இருக்கக்கூடிய நபர்கள், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடிய நபர்கள், அதாவது ரொம்ப சிரமஜீவிகள்னு போட்டு சொல்லுவாங்கல்ல, அதாவது சிலிண்டர் போடுறவங்க, அப்புறம் இந்த டெலிவரி பேஸ்ட் எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ரொம்ப நேரம் இரவு இரவு வந்து கண்முழிச்சு வேலை செய்கிறவங்க, இவாளுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற அத்தனை பேருக்கு இந்த நாள் சின்ன சின்ன இடையூறுகள் கொடுத்துட்டு இருக்கும். பெருசாக ஒன்றும் பாதிக்காது, தைரியமா இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம், சந்தோஷம், திருப்தி. அதாவது ஒரு விஷயம் முடிக்காம இருக்க விஷயம் ரெண்டு நாள் முடிஞ்சிடும். அது மற்றவங்க மூலியமா, ஒரு மூத்த பெண் மூலியமா நடக்கும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. அது என்னன்னா you will win by mind power அப்படின்னு. அதாவது உங்க கான்ஃபிடன்ஸும் உங்க மைண்டோடைய பவர்னால நீங்க ஜெயிப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.